அனைவருக்கும் வணக்கம். Welcome back to mylanchi.com. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிப்போம். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் நமக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஆரஞ்சு சாப்பிட்றதால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். Because நான் செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு பேபி வந்து ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து எனக்கு ஆரஞ்சு மட்டும்தான் மார்னிங்கில் நான் எடுத்துக்குவேன். அப்போ தான் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே என்னமோ தெரியல, ரொம்ப க்ளோவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னோடய ஃபேஸே அவ்வளோ க்ளோவாக மாறிடுச்சு.
ஆரஞ்சில் அளவுக்கு அதிகமான Vitamin c இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா அம்மாவோட நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவரை ஜாஸ்தியாக்குது. குழந்தையோட செல், அதுக்கப்புறம் குழந்தையோட தோல், எலும்பு, தசை, இது எல்லாத்தோட க்ரோத்துக்கும் இந்த Vitamin c ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆரஞ்சில் நிறைய Vitamin c இருக்கிறதுனால இது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் ஃபஸ்ட்டு 3 மாதம் என்ன டேப்லெட் தருவாங்க? Folicacid. Folicacid தான் வந்து குழந்தையோட brain development டுக்கு, அதோடைய நரம்பு வளர்ச்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால தான் Folicacid மஸ்ட்டாக எடுத்துக்கணும், ஸ்கிப் பண்ணிடவே கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த ஆரஞ்சில் நிறைய Folicacid இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறப்ப நம்ம அதை அவாய்ட் பண்ணலாமா? கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீர்ச்சத்து. நிறைய பேர் வந்து வாமிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க இல்லையா? அப்படி வாமிட் ஆகிறப்போ நமக்கு எனர்ஜி ஃபுல்லாக போயிடும், டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி ஆயிக்கும். இந்த இதில் வந்து டீஹைட்ரேட் ஆகிற டைமில் இந்த ஆரஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். முக்கியமாக ஃபீவர் இருக்கிற டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். அப்போ ரொம்ப டயர்டாக இருப்போம். அந்த டைமில் இந்த ஆரஞ்சு எடுத்துக்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபைபர் நிறையா இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் அதிகமாக மோஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், மோஷன் போகாத மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக ஆரஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் எஸ் யூஷுவல் Vitamin c இருக்கிறதுனால இரும்பு, அந்த இரும்பு சத்தமும் இதில் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரத்த சோகை குறையிற மாதிரி இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன மாதிரி எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் நேரில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அளவாக சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆரஞ்சு அல்லது 2 ஆரஞ்சு, இல்லைன்னா ஒரு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ், இந்த அளவுக்கு சாப்பிட்டா போதும். அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அதிகம் சாப்பிட தேவையில்லை. சர்க்கரை சேர்க்கப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம நார்மலாக இயற்கையாக செஞ்சு குடிங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் ஆரஞ்சாக காலையில் ஒன்று சாப்பிட்டா சாயந்தரம் ஒன்று சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சாப்பிட்டாவே போதும். சப்போஸ் ஆரஞ்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஏதாச்சும் அலர்ஜி இருக்குது, டாக்டர் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிடாம அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் பர்சனலாக நான் ஆரஞ்சில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினது என்னென்னா, டெய்லியும் காலையில் எனக்கு வாமிட் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்கூலுக்கு தாட்டி விட்றப்போ கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 ஆரஞ்சு எடுத்து கையில் வச்சுக்குவேன். அந்த டைமில் நான் ஒன்று மட்டுமே சாப்பிடல, 2 சாப்பிடுவேன். போகிறப்போ ஒன்று, வரப்போ ஒன்று. அவனை தாட்டி விட்டு போட்டு ரிட்டன் வரப்போ வந்து ஒன்று சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னோடய ஃபேஸ் ரொம்ப க்ளோவாக இருந்துச்சு. கேர்ள் பேபி தான் பிறந்துச்சு, அவளுமே கொஞ்சம் கலராக தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஆரஞ்சு சாப்பிட்றதுனால கலராக இருக்கிறது அப்படி கிடையாது. நம்ம க்ளோவானோம் அப்படின்னா குழந்தையும் அது அஃபெக்ட் பண்ணும்ல, அதனாலேயே க்ளோவாக பிறந்திருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆரஞ்சு பர்சனலாக நான் சாப்பிட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் தந்துச்சு. ஸோ உங்களுக்கு சீசன் டைம்லலாம் கிடைக்கிது அப்படின்னா நல்லா சாப்பிடுங்க. எந்த அளவுக்கு இப்போ வாமிட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஆரஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆரஞ்சில் வந்து எவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இவ்வளோ இருக்குது. மெயினாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ என்னென்ன பிரச்சனை வருமோ அது எல்லாத்துக்கும் சொல்யூஷனாக இந்த ஆரஞ்சு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான fruits சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தையும் ஹெல்த்தியாக இருக்கும், நீங்களும் ஹெல்த்தியாக இருப்பீங்க. நம்ம சேனலில் pregnancy ஓரியன்டாக நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.